ஒரு காட்டில் ஹார்ன்பில் பறவைகளின் அரசனாக இருந்தது. ஆனால் அது அந்த காட்டில் உள்ள சிறிய பறவைகளை அவை செய்த சிறு சிறு தவறுகளுக்காக கூட அவைகளை கொல்லும் வழக்கம் கொண்டது. அதனால் ஒருமுறை எல்லா பறவைகளும் ஒன்று கூடி புதிய அரசனை தேர்ந்தெடுப்பது குறித்து ஆலோசனை செய்தன. எல்லா பறவைகளின் தேர்வு BulBul பறவையாகவே இருந்தது. ஏய், அதற்கு ஒரு அழகான தோற்றம் உள்ளதே.
நாம எல்லாம் அந்த செய்தியை எப்படி ஹார்ன்பில் பறவைக்கு தெரியப்படுத்துவது? அவர்கள் சாதாரணமாக ஒத்துக்கொள்ள மாட்டார்களே.
எனக்கு ஒரு யோசனை. எனக்கு உன்னுடைய உதவி தேவை மரங்கொத்தி, என்னுடன் வா. சிறிது நேரம் கழிந்தது. அரசே, நீங்கள் உங்களுடைய பலத்தை ஒரு சிறு போட்டியின் மூலம் நிரூபிக்க வேண்டும் என்று இங்கு இருக்கும் அனைத்து நண்பர்களும் விரும்புகிறார்கள். நீங்கள் ஒரு பெரிய மரக்கிளையின் மேல் உட்கார்ந்து அதை உடைக்க வேண்டும். உங்களால் அது முடியவில்லை என்றால் யார் அந்த கிளையை உடைக்கிறார்களோ அவர்களே எங்களை ஆளத் தகுதியானவன்.
சரி சொல்லு, எந்த கிளையை நான் உடைக்க வேணும்?
அதோ அந்த கிளையைத்தான்.
என்னால முடியாவிட்டா வேறு யாரால முடியும்?
ஹார்ன்பில் பறவை உயரே பறந்தது. பின்னர் அந்த கிளையின் மேல் வேகமாக வந்து இறங்கியது. ஆனால் அந்த கிளை உடையவே இல்லை.
இந்த போட்டியில கலந்து கொள்பவர்கள் யாராக இருந்தாலும் இந்த கிளைக்கு சமமான கிளையே உடைக்க வேணும்.
BulBul தான் அந்த அடுத்த போட்டியாளர். அந்த கிளையே உங்களுக்கு போதுமானதாக இருக்கிறதா?
அந்த கிளையை விட இந்த கிளை தான் பெரிதா இருக்கு. அந்த கிளைய BulBul உடைக்க முடிஞ்சா அதுவே அரசனாகலாம்.
ஹார்ன்பில் பறவைக்கு தெரியாதது என்னவென்றால், BulBul பறவை உடைக்கவிருக்கும் கிளையை ஏற்கனவே மரங்கொத்தி துளையிட்டு விட்டது. BulBul பறவை அந்த மரத்தின் கிளையின் மீது வேகமாக வந்து உட்கார்ந்தது.
அது கிளையை உடைத்து விட்டது.
தன் தோல்வியை ஒப்புக்கொண்ட ஹார்ன்பில் பறவை அங்கிருந்து பறந்துவிட்டது. பின்னர் BulBul பறவை பறவைகளின் அரசனாக ஆனது. எல்லா பறவைகளும் உற்சாகமடைந்தன. நீதி: புத்திமான் பலவான் ஆவான்.